Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை ரோடுங்க. இந்த மயிலாடுதுறை ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே New house இதுதாங்க மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல் இந்த நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New house. இப்போ பார்த்தீங்கன்னா ஹவுஸோட இன்டோர் அண்ட் அவுட்டோரோட சாம்பிள் பிக்சர்ஸ்லாம் பார்க்கலாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. அட்டன் டயத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு காரு வந்து பார்க் பண்ணிக்கலாங்க. நல்லா ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க ஃப்ரண்டேஜ்லேயே. உங்களுக்கு கார்டன் தேவைப்பட்டாலும் நீங்கள் கார்டனும் பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸ் கார்டன் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஒரு எழுநூறு சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குதுங்க ஃப்ரண்டேஜ்லேயே. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இதுதாங்க எலிவேஷன் ஏரியாங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இது டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் அறுபத்தொம்பது அடி நீளமும் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கலர் லைட்டு எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சங்க, நெகோசியபிளுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two in one three in one பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட்டு உங்களுக்கு அதிலே செட் பண்ணிக்கலாங்க நீங்கள். இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க.
ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பெரிய பேனல் விண்டோ, ஸ்டோரேஜான கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, அவங்க வசதிக்கு ஏற்ப இந்தியன் டாய்லெட் இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட்டு வச்சு கொடுப்பாங்கங்க. இது கிச்சனுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான சீலிங் டே வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, ஸ்டீல் வாஷ் பேசன் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குதுங்க ஃபுல்லாக. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்க, வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் வசதி கொடுத்துருக்காங்க, ஸ்டோரேஜுக்கான சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டேர் கேஸுங்க. இந்த லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்வே ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குதுங்க. டெரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.